நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். கார்த்தியோட கதையை வந்து முடிச்சிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். கார்த்தியை வந்து தடமே தெரியாமல் அழிச்சிட்டாங்க. அது என்ன பண்ணாங்க ஏது பண்ணாங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் நம்ம மாயாவுக்கு வந்து ஒரு அதிர்ச்சியான சம்பவம் நடந்திருக்கு. அதெல்லாம் பார்க்குறக்குமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து அந்த இடத்துல வந்து நம்ம தலையில் அடிச்சிட்டாங்கல்ல, உடனே மாயா வந்து கேட்குறாங்க, என்ன பெரியம்மா ஆச்சு, எதுக்கு இவன் வந்து மயங்கி விழுந்து கிடக்கான் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அவன்கிட்ட தப்பாக நடந்துக்க பார்த்தான், அதனால் வந்து தலையில் அடிச்சிட்டேன் மயங்கி விழுந்துட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஐயோ யாரும் பார்த்துட்டாங்களான்னு சுற்றி முற்றி பார்க்காங்க. உடனே பார்த்தா லிங்கம் டக்குன்னு மறைச்சிட்டு அந்த இடத்துல இருந்து ஓடிடுறாரு. சரி யாரும் பார்க்கல வாங்க அப்படியே போயிடுவோன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து அவங்க போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. கொஞ்சம் தூரம் போன பிறகு டக்குன்னு மாயா வந்து சொல்கிறாங்க, பெரியம்மா நம்ம வந்து இப்போ அங்கே போய் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் எதுக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லை தனத்தோட வீடியோ இருக்கிற மொபைல் வந்து அங்கே தான் கிடக்கு, அதை மட்டும் எடுத்துட்டா நமக்கு பிரச்சனையே கிடையாது, எப்படியாவது வந்து வீடியோ அழிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் அங்கே போனால் பிறகு திருப்பி மாட்டிக்கிட்டு போகிறோம், வா போவோம், இவ்வளோ தூரம் வந்துட்டோம்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து மாயா வந்து சொல்கிறாங்க, இல்லை பெரியம்மா பண்ணது பண்ணிட்டோம், அதை மட்டும் எடுத்துட்டோம்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரி நீங்கள் வேணால் இருங்க நான் மட்டுமா போயிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை இல்லை உன்னையெல்லாம் என்னால் தனியாக விட முடியாது, கூட நானும் வரேன், வா ரெண்டு பேருமே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி போகிறாங்க. போயிட்டு கார்த்தியோட மொபைலை வந்து எடுத்துடுறாங்க. எடுத்துகிட்டு இருங்க பெரியம்மா பிளட் ரொம்ப லாஸ் ஆகிருக்கேன், உயிரோடு இருக்கானான்னு செக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் செக் பண்ணி பார்க்காங்க. மாயா பார்த்தா மூச்சே வரல. ஐயோ பெரியம்மா அவன் இறந்துட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னாச்சு என்ன சொல்கிற அப்படிங்கிற மாதிரி ஷாக் ஆகி பார்க்காங்க. ஆமாம் அவன்கிட்ட மூச்சே வரல அப்படிங்கிற மாதிரி வந்து மாயா சொல்கிறாங்க. அதுக்கடுத்து ஜானகியும் போய் செக் பண்ணி பார்க்காங்க. செக் பண்ணி பார்த்தோன்னே அவங்களுக்கும் தெரிஞ்சு போச்சு கார்த்தி வந்து இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பயங்கரமான ஷாக் ஆயிடுது. ஷாக் ஆனதை விட அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. ஐயோ தப்பு பண்ணிட்டேனே, நான் என்ன பண்ணுவேன்னு இப்படி தப்பு பண்ணிட்டேனே, என்னை வந்து போலீஸ்காரங்க பிடிச்சிட்டு போயிடுவாங்க, காலம் முழுக்க வந்து நான் ஜெயிலில் தான் இருக்கணும், சந்தோஷமாகவே வெளியில் வந்து அவர் கூட சேர்ந்து வாழ முடியாதே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அழுக ஆரம்பிச்சிருவாங்க. ஐயோ பெரியம்மா அமைதியாக இருங்க, இதுதான் யாருக்குமே தெரியாது, யாருக்கும் தெரிஞ்சாதானே பிரச்சனை, யாருக்கும் தெரியாது, விடுங்க விடுங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை மாயா எப்படியாவது வந்து விஷயம் லீக் ஆயிரும், அது மட்டும் இல்லாமல் போலீஸ்காரங்க வந்து கண்டுபிடிச்சிருவாங்க, அவ்வளோதான் போச்சு, அவ்வளோதான் என்னோடய வாழ்க்கையே போச்சு, நான் என்ன பண்ணுவேன், உங்கள் கூடலாம் குடும்பத்தோடு வந்து சந்தோஷமாக வாழணும்னு எவ்வளோ ஆசையாக இருந்தேன், இப்படி ஆகி போச்சு என்னோட வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. பெரியம்மா கொஞ்சம் அமைதியாக இருங்க பெரியம்மா, அமைதியாக இருங்க பெரியம்மான்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்க பார்த்தா கார்த்தி இறந்து கிடக்கார்ல, அவர் பக்கத்துலேயே உட்காந்து அழுதுகிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இந்த பக்கம் பார்த்தா டக்குன்னு வந்து நம்ம ரகுராம் காட்டுறாங்க. சிவராம் ஏதோ ஒன்று என் மனசில் வந்து தப்பாக நடக்கிற மாதிரியே தோணுது அப்படிங்கிற மாதிரி வந்து ரகுராம் சொல்கிறாரு. அண்ணே அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே, நீ ஏதாவது நினச்சிக்கிட்டு இருப்பேன், அதுக்குனால அப்படி தோணும், ஃப்ரீயாக விடுங்கண்ணே அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா பத்திரகாளி சாமி ஆடிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. டக்குன்னு இங்கிட்டு மாயாவை காட்டுறாங்க. மாயாக்குள்ளே வந்து அந்த சாமி வந்து புகுந்துருது. டக்குன்னு கட்டில் உட்காந்துக்கிட்டு, ஏய் சொன்னால் கேட்க மாட்டியா, அதான் மாயா சொல்கிறாள், மாயா சொல்கிறபடி செய் அப்படிங்கிற மாதிரி கத்துறாங்க. ஐயோ மாயா என்ன சொல்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. நான் மாயா கிடையாது, நான் வந்து பத்திரகாளி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து மாயா வந்து ஒரு ஜூம் வைக்காங்க. அந்த இடத்துல வந்து மாயா வந்து பத்திரகாளியாக மாறிட்டாங்களே. உடனே சாமி சொல்லுங்கள் சாமி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாரு, நீ செஞ்சது ஒன்றும் கொலை கிடையாது, நீ வந்து வதம் பண்ணியிருக்க, ஒரு கெட்டவனை வந்து வதம் பண்ணிட்டேன், இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கு அவனுக்கு தகுதியே இல்லை, அவனை தான் கொலை பண்ணியிருக்க, அதனால் வந்து நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத, மாயா என்ன சொல்கிறாலோ அதை செய் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சொல்லிவிட்டு அப்படியே மாயா வந்து அந்த இடத்துல மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. டக்குன்னு போய் ஜானகி வந்து எழுப்புறாங்க.
மாயா எந்திரி எந்திரி அப்படின்னு சொல்லிட்டு எழுப்புற மாதிரி தான் காட்டுறாங்க. உடனே டக்குன்னு மாயா எந்திரிச்சிட்டு பெரியம்மா எனக்கு என்னாச்சு என்னாச்சு சொல்கிறாங்க. இல்லை சாமி வந்துருச்சு உனக்குள்ளே அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே என்னது சாமி வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகுறாங்க. ஆமாம் சாமி வந்து நீ சொல்கிற மாதிரி செய்ய சொல்லுச்சு, இது வந்து கொலை கிடையாது வதம் தான், இது எப்படியாவது வந்து மூடி மறைச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுச்சு சாமி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதான் பெரியம்மா நானும் சொன்னேன், இது வந்து கொலை கிடையாது, நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, இவனை எப்படியாவது வந்து இந்த இடத்துலே இல்லாமல் நம்ம பண்ணிடுவோம், சரியாக போயிடும்ல, இவன் இந்த இடத்துக்கே வராத மாதிரி ஆக்கிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன பண்ணணும் இப்போ அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி வந்து கேட்குறாங்க. ஒன்றும் கிடையாது, இவனை தூக்குங்க, அந்த போர்வையில் சுற்றுங்க முழுக்க அப்படின்னு சொல்லிட்டு போர்வையில் சுற்றிடுறாங்க. அடுத்து பிளட்டெல்லாம் அங்கே நிறைய இருக்குது. அந்த பிளட் எல்லாத்தையுமே வந்து அவங்க வந்து க்ளீன் பண்ணிடுறாங்க. க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு பெரியம்மா இங்கே இருக்கிற எல்லா பொருளையுமே எந்தெந்த இடத்துல இருக்கோ அந்தந்த இடத்துல வைங்க, அது மட்டும் இல்லாமல் கையை வச்சு நீங்கள் தொடக்கூடாது, கைரேகை வச்சு கண்டுபிடிச்சிருவாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் சேரீ இருக்குல்ல அந்த முந்தானையை வச்சு அப்படியே துணியை வச்சு தொட்டு தொட்டு வைங்க, எந்தெந்த பொருளெல்லாம் உடஞ்சிருக்கோ அந்த பொருளை எல்லாத்தையும் அள்ளி கொண்டு போய் வேறு எங்கிட்டாவது போட்டுருவோம், எல்லாத்தையும் செய்யுங்க அப்படின்னு சொன்னோடனே ரெண்டு பேருமே வந்து உடஞ்ச பொருள் எல்லா பொருளும் எங்கெங்கே இருக்கோ எல்லாத்தையுமே எடுத்து வைக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அடுத்து வந்து கார்த்தியை வந்து ஒரு மூட்டையில் ஒரு போர்வை மாதிரி இருக்குது, அதில் மூட்டை மாதிரி கட்டி வச்சுருக்காங்க. கட்டி வச்சுட்டு பெரியம்மா தூக்குங்க இவனை, இந்த இடத்துல இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிட்டு காட்டு வழியாக நடந்து வராங்க. ஒரு இடம் மாதிரி இருக்குது, யாருமே வராத இடம். அந்த இடத்துல வந்து குழி தோண்ட ஆரம்பிச்சிடுறாங்க. மாயா வந்து விறுவிறுன்னு திருப்பி வந்து அந்த பண்ணை வீட்டுக்கு வராங்க. வந்துட்டு அங்கே மம்பட்டி கடப்பாரை எல்லாத்தையுமே வந்து அங்கேருந்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. அங்கிட்டு பார்த்தா குழி ரெண்டு பேர் தோண்டுறாங்க. தோண்டி முடிச்சுட்டு கார்த்தி பக்கத்தில் உட்காந்து அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம இவங்க ஜானகி வந்து இப்படி கொலை பண்ணிட்டேனே, நான் தப்பு பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. என்ன பெரியம்மா இந்த நேரத்தில் உட்காந்து அழுதுகிட்டு இருக்கீங்க, இப்படி அழுதுகிட்டு இருந்தால் கதைக்காகாது, உடனே வந்து அவனை இந்த இடத்துல புதைச்சிட்டு நம்ம எல்லாமே வந்து தடயம் இல்லாமல் அழிச்சிட்டு போனோம், எந்திரிங்க எந்திரிங்கன்னு சொல்லிட்டு மாயா வந்து எழுப்புறாங்க. சரின்னு சொல்லிட்டு எந்திரிக்காங்க. ரெண்டு பேருமே வந்து கார்த்தியை தூக்கி அந்த குழிக்குள்ளே போட்டுறாங்க. குழிக்குள்ளே போட்டு மூடிடுறாங்க. மூடிட்டு அதுக்கடுத்து வந்து கார்த்தியை சுருட்டி கொண்டு வந்தாங்கல்ல அந்த போர்வையெல்லாம் தீயை வச்சு எரிச்சிடுறாங்க. எரித்து முடிச்சுட்டு அந்த இடத்துல வந்து நேச்சுரலாக இலையெல்லாம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஆக்கிடுறாங்க. ஆக்கிட்டு சரி பெரியம்மா வாங்க போவோம், இதுக்கு மேலே இங்கே இருந்தால் நமக்கு தான் ஆபத்து அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி சரி வா போவோம்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கிளம்பி வராங்க. அவங்க காட்டு வழியாக வர்றதை வந்து சிவராம் வந்து பார்த்துறாரு. என்ன அண்ணி இந்த பக்கத்துலேருந்து வராங்களே என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பார்த்து ஷாக் ஆகுற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.